நிறையா வச்சுருந்தாங்க. அப்படியே நான் எடுத்து வந்துட்டேன். ம். ஹாய் டால் டார்லிங், காதலுக்கு அளவில்லை வாங்க. இருக்கேன் ஆயா. விமானங்கள் அமெரிக்கா ஐக்கிய நாடு இருந்து பேசுகிறோம். அப்படியாப்பா? வெளிநாட்டிலேருந்து பேசுகிறீங்களா? சரி சாமி, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. அப்படியே வெளிநாட்டிலேருந்து அந்த ஒரு ஒரு ஆயிரம் ரூபா தாளை அப்படியே அனுப்பிச்சி விடுங்க எனக்கு. வெளிநாட்டில் ஆயிரம் ரூபா தாள் இருக்குல்ல, அதை அனுப்பிச்சி விடுங்க. சூப்பர், சூப்பராக இருக்கு ஆயா. Thank you செல்லப்பிள்ள, நன்றி நன்றி. ம் வாங்க. எங்கப்பா உதயா எங்கப்பா காணா? வாங்க உதயா. சரி பாட்டி, போயிட்டு வரேன். சரி சாமி. ச கணேஷு நல்லா இருக்கியா? நீ என்ன வீடியோவே போட மாட்டேற? சப்போர்ட் வரும் எனக்கு, வர்றவங்க பூரா சப்போர்ட்டராக இருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி. அனுப்புகிறேன் ஆயா. ஆமாம், ஆயிரம் ரூபா தாள், ஆயிரம் ரூபா தாள் அப்படியே இதில் பண்ணிடுங்க. எதில் பண்ணணும்? கிஃப்ட்டு போட்டு விடுங்க. ஆயிரம் ரூபாய் அப்படியே கிஃப்ட்டு போட்டு விடுங்க. வெளிநாட்டு மணி ஆயிரம் ரூபா போட்டு விடுங்க. ஒரு கிஃப்ட்டு சூப்பர் ஷாட் அனுப்புகிறேன். சும்மா சொல்லாதீங்க, நெசத்துக்கே அனுப்புங்க. எனக்கு சம்பளமே வரல, காசு இல்லை. சரிங்களா? ம் சரி, கமெண்ட் போடுங்க. நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட ப என்ன இங்கே அம்மா கிட்ட படிக்க மாட்டீங்கன்னு அதனால் தான் நான் கோவிச்சு போகிறேன். என் நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட படிக்க மாட்டீங்களா? அம்மா கிட்ட படிக்க மாட்றாங்களா? எங்க கணேசு, உன்னுடைய கமாண்டே இல்லை. உன்னை அடி வெளுத்துருவேன் கணேசு. கணேசு ஆயா ரோஸ் கிட்ட பேசலப்பா, பார்த்து பேசுகிறேன். ஆயா நீங்கள் சொல்லுவது தான் சரிங்க, இறங்கி அடிக்கணும். ம் ஒன்றை செய்வோம் செய்வோம் செய்வோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளால் செய்யவே முடியாது. செய்யினா யார் இந்திரா? வந்தலோடி இந்திரான்னா யார்? மொத யாருன்னு தெரிஞ்சால் தானே நான் உன்கிட்ட பேச முடியும். எனக்கே டவுட்டாக வருது, யாருன்னே தெரிய மாட்டேங்குது. சரியா? பந்தலோடி இந்திரான்னா யாருன்னு தெரியல எனக்கு. யாரோ வம்பிழுக்கிறீங்க. உன் கமாண்டே இல்லையடா. நீங்கள் எங்கள் கமாண்டை படிக்க மாட்டீங்க, அதனால தான் போ. எங்கே இருக்கு சொல்லு? உங்கள் கமாண்ட் எங்கே இருக்கு? அல்ல, கமாண்டே இல்லை. சரியா? இந்த ஆ அனுப்புகிறேன். இப்போ சூப்பர் சாட் போடுங்க. நீங்கள் அனுப்புறீங்களா? ஆ Ganesh, I love you Ganesh. இப்போ மணி என்ன ஆகுது?
சௌ அண்ணி இருக்கீங்களா? ஐயா ஒன் ஹவர் முடிஞ்சிருச்சா? இருப்பா அண்ணா, அண்ணி எவ்வளோ இருக்குது? முடிய போகுது. நான் இப்போ லைவை முடிக்க போகிறேன். எல்லாரும் பாய் போடுங்க, பாய் போடுங்க. நாளைக்கு கரெக்டாக பத்து மணிக்கு வருவோம். சொல்லுங்க அஜிதா. தான் இருக்காங்க போல். முகமது ஹாய் சொல்லுங்க. ஆயா போயிட்டு வரேன். சரிங்களா? அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே. எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்போ உள்ள யாரும் அழைக்கிறாங்களா பாட்டி? எங்க கமாண்ட்டு அழிக்கிறாங்களா? இல்லடா ஒண்ணுமே. இங்க பாரு, எதுவுமே இல்லை, அழிக்கல. உங்க கமாண்ட்டு பேர அழிப்பாங்களா? நீங்க எங்க அம்மா இது அது ஒண்ணுதான் இருக்கு. இங்க பாரு. விமானங்கள் அமெரிக்கா. நிஜமாவே இல்லை, சத்தியமா இல்லை. ஆ ஆ ஆ எதுவுமே இல்லை. நான் படிக்க மாட்டேனா? ஓகே அஜிதா, thank you. சரிப்பா அஜிதா, பாய். முகமது, நந்தினிமா, கிக்கிமா, கணேஷ், அழுதுட்டியா? நாளைக்கு பத்து மணிக்கு போடுறேன் வாங்க. சரியா? பாய். லைவை முடிச்சுக்கிறவா? நான் தூங்க போகிறேன், தூக்கம் வருது எனக்கு. நீங்களும் தூங்குங்க, ரொம்ப நேரம் லேட் ஆகுது. பாய். சரி சாமி, வச்சுறேன். தூங்குங்க. நாளைக்கு நல்லதா நல்லபடியாக விடியணும். நல்லா இருக்கணும். இப்போ முகமது தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு, என்னன்னு தெரியல. கடவுளே, எல்லா கடவுளும் அவர் காப்பாற்றணும், நல்ல வழியாக காப்ப, நல்லா நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக இருக்கணும்.